மயிலிறகு முருகனுக்கு உகந்தது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ மயிலிறகு வீட்டில் எந்தெந்த இடத்துல வைக்கிறது சிறப்பு, அதை வைக்கிறதால என்ன பலன்?
பண்ற மாதிரி உங்களோட எனர்ஜி வந்து கிளென்சிங் பண்ணி விடுறது இந்த மயிலறகு அப்படிங்கிறது. இது முக்கியமா வைக்கக்கூடிய இடம். ஒரு விஷயம் நல்லது அப்படின்னா அதாவது இருக்க வேண்டிய இடத்துல தான் வைக்கணும். அதனால சில விஷயங்களை கொஞ்சம் விழிப்புணர்வோட கவனிச்சு சின்ன சின்ன விஷயங்களை கவனிச்சு நீங்க செயல்படுத்துறீங்களாவே சூப்பரா இருக்கும். சில பேருக்கு பொருளாதாரம் அது கை கொடுக்காது, வாய்ப்புகள் கிடைக்காது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காக ஒரு விஷயம் சொல்றேன், சூப்பரா செய்யுங்க. அதாவது
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்பா.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து மயிலிறகு மேம். மயிலிறகு முருகனுக்கு உகந்தது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ மயிலிறகு வீட்டில் எந்தெந்த இடத்துல வைக்கிறது சிறப்பு, அதை வைக்கிறதால என்ன பலன்?
மயிலறகு அப்படின்னாலே நீங்க சொல்லிட்டீங்க முருகன் அப்படின்னு சொல்லிட்டு, வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு சொல்லி நம்ம இன்னைக்கு எல்லாருமே சாண்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். முருகனோட ஆசீர்வாதம் அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா முருகன் முருகனோட வெட்டி, அதாவது திருச்செந்தூர்ல கொடுக்கக்கூடிய வெட்டி வேர்ல செய்த சேவல் கொடி இதெல்லாம் நம்ம வைக்கிறது வைக்கிறத நம்ம வழக்கமாக வச்சுருக்கோம். இதில் குறிப்பாக வந்து சில பேர் வந்து வைக்கக்கூடாது, சில நட்சத்திரக்காரர்கள் வைக்கக்கூடாதுங்கிற கான்செப்டும் ஒன்று போயிட்டுருக்கு. எப்படி வந்து இந்த தையல் மிஷின் வைக்கலாமா வைக்கக்கூடாதா? ஆனால் அந்த மாதிரி ஒரு விஷயத்த நீங்கள் க யாரும் எடுத்துக்க வேண்டாம். எப்போவுமே இதில் வந்து புதுசு புதுசாக நிறைய குழப்பங்கள். ஏன்னா திருப்பதிக்கு யார் போகலாம் யார் போகக்கூடாது. இதுக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் எல்லாரும் தான் திருப்பதிக்கு போய்கிட்டு இருந்தாங்க. ஏன் இப்போமா இப்போ புதுசு புதுசாக, அதாவது மீடியாவில் வந்து எதை சொன்னாலும் வந்து மக்கள் ஏற்றுக்குவாங்கங்கிறதுனால சில நட்சத்திரக்காரர்கள் வந்து திருப்பதிக்கு போகாதீங்க, சில நட்சத்திரக்காரர்கள் வந்து மயிலிறகை பயன்படுத்தாதீங்க, இப்படியெல்லாம் வந்து யூடியூப்பை திறந்தா சில விஷயங்கள் ஓடிட்டுருக்கு. ஆனால் மயிலிறகு அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவிட்டி. நீ ஈவன் நீங்கள் வந்து முஸ்லீம்ஸ் கூட பாருங்கள், சாம்பிராணி புகை போட வரவங்க ஒரு உங்கள் தலைமையில வச்சு விடுவாங்க. அது ஹீலிங் பண்ணுற மாதிரி உங்களோட எனர்ஜி வந்து கிளென்சிங் பண்ணி விடுறது இந்த மயிலறகு அப்படிங்கிறது. இது முக்கியமாக வைக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா ஹாலில் நீங்கள் வைக்கலாம், அது போலவே பூஜை ரூமில் வைக்கலாம். எண்ணிக்கை பதினொன்று அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். அதே போல் அந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நாள் வச்சுருந்தா டஸ்ட் ஆகும். இப்போ பூஜை ரூமில் நம்ம வந்து கற்பூரம்லாம் ஏற்றுறோம், அது நிறைய டஸ்ட் ஆகும். அதெல்லாம் வந்து வாஷ் பண்ணி வைக்க, ஒரு முறை வாஷ் பண்ணி வைங்க, அடுத்த தடவை புதுசாக வைங்க. அடி அது வச்சிட்டிங்க அப்படின்னா அதை அப்படியே மறந்து விட்டுறக்கூடாது, நிறைய டஸ்ட் ஆயிரும். அதுக்கு முன்னாடி அது எனர்ஜி அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு தான் அதில் அந்த மயிலோட எனர்ஜி, பீகாக்கோட எனர்ஜி குறிப்பிட்ட நாளுக்கு நாட்களுக்கு தான் இருக்கும். அது போலவே அதோட கலர்ஸ் அப்படிங்கிறதும் வந்து கலர் தெரப்பியில் வந்து நமக்கு வந்து ஒரு ப்ராஸ்பரிட்டி எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. அந்த கலர் பாருங்கள், அந்த மயிலிறகோட கலரில் உள்ளே வந்து ஒரு மாதிரி ப்ளூலேயே ஒரு மாதிரி கலர், அது ஒரு டபுள் கலர் மாதிரி இருக்கும். அதே மாதிரி அந்த க்ரீன் வந்து அதுக்குள்ளே இருக்கிறது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது போலவே அதுக்குள்ளே இருக்கிற பாரு, இது வந்து சின்னங்கள், நம்ம வந்து சிகில் சொல்கிறோம் இல்லைங்களா, சிகில்ஸ் எல்லாம் நிறைய பயன்படுத்தினா சில குறியீடுகளை பயன்படுத்தி நிறைய விஷயங்களை சாதிக்கலாம்னு சொன்னால், அது போலவே இந்த மயில் இறகு கொடு இருக்கக்கூடிய அந்த குறியீடுகளை பார்க்கணும். அதை நம்ம வந்து உற்று பார்க்கும் பொழுது நம்ம பிரெயினுக்குள்ளேயே நிறைய ஒரு சேஞ்சஸ் வர்றதை நீங்கள் பார்க்க முடியும். இதெல்லாம் வந்து மனதை சரிப்படுத்தக்கூடிய விஷயங்கள், எனர்ஜி தொடர்பான விஷயம். இதுக்கும் கிரகங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. அதனால இந்த பூச நட்சத்திரத்துக்காரங்க மயில் இறகை பயன்படுத்தாதீங்க, இப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. இது எல்லாருமே வைக்கலாம், ஹாலில் வைக்கலாம், உங்கள் வீட்டோட பூஜை ரூமில் வைக்கலாம். த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸு மாற்றுங்க. அதுக்கப்புறம் இது புதுசாக நல்ல நல்ல கடைகளில் தானாக விழுந்ததான்னு பார்த்து அந்த கார்னரை பார்த்தீங்கன்னா அது அதாவது அதை பிச்சு எடுத்திருக்காங்களா மயிலேருந்து, தானாக மயில்கிட்ட இருந்து உதிர்ந்ததான்னு பார்த்து வாங்குங்க. இதெல்லாம் சின்ன சின்ன நுணுக்கமான விஷயங்களை ஃபாலோ பண்ணி பதினொன்று பதினொன்று கட்டி வைங்க. நீங்கள் வந்து அதை வந்து க நேரடியாக வைக்கிறத விட தலைகீழாக சில இடங்கள்ல வைக்கிறதும் சிறப்பாக இருக்கும். நல்ல விஷயந்தான் இது எல்லாமே. அந்த கலர்ஸும் கலரு ப்ளஸ் வந்து அந்த குறியீடுகள், அதுக்குள்ளே இருக்கிற சிகில் அப்படிங்கிறதும் அந்த கலரு ப்ளஸ் வந்து அதோட எனர்ஜி அப்படிங்கிறது ஒரு வீட்டுக்கு பாசிட்டிவிட்டி கொடுக்கக்கூடியது. இது எல்லா நட்சத்திரக்காரங்களும் எல்லா வீடுகள்லையும் தாராளமாக பயன்படுத்தலாம். உங்களோட ஹாலில் வைங்க, ப்ளஸ் பூஜை ரூமில் வைங்க. மற்ற இடங்கள்ல பெட்ரூமில், இந்த கிச்சனில் இப்படிலாம் கொண்டு போய் வைக்காதீங்க. ஒரு விஷயம் நல்லது அப்படின்னா அதாவது இருக்க வேண்டிய இடத்துல தான் வைக்கணும். அதனால சில விஷயங்களை கொஞ்சம் விழிப்புணர்வோட கவனித்து சின்ன சின்ன விஷயங்களை கவனித்து நீங்கள் செயல்படுத்துறீங்களாவே சூப்பராக இருக்கலாம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க மேம். இப்போ நீங்க சொல்லும் பொழுது திருச்செந்தூர் முருகர் அப்படின்னு சொன்னீங்க. இப்பதான் நம்ம திருச்செந்தூர் முருகருக்கு வந்து கும்பாபிஷேகம் வெகு விமர்சையா நடந்து முடிஞ்சுது.
ஆமாங்க,
இப்ப இந்த கும்பாபிஷேகம் முடிந்து இந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ள நம்ம முருகரை போய் தரிசனம் செய்யணும் அப்படின்னா அந்த ப்ரொசீஜர் மட்டும் சொல்லுங்க மேம்.
நிச்சயமாங்க. அதாவது இந்த இன்னைக்கு இன்றைக்கு வந்து இரண்டாம் நாள். நேற்றுக்கு வந்து நேற்று தான் கும்பாபிஷ சாரி கும்பாபிஷேகத்துலேருந்து ஒவ்வொரு நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு வந்து ரெகுலராக பூஜை நடந்துட்டுருக்கோம். எல்லாரும் போகிறது அப்படிங்கிறது சாத்தியப்படாது. ஒன்று ஹெல்த்து ஹெல்த்து சரியில்லை அப்படிங்கிறவங்களாலே போய் பார்க்க முடியாது. ஆனால் ஆவல் இருக்கும். முருகன் அந்த நா நாற்பத்தெட்டு அந்த கும்பாபிஷேகம் நடந்த பிறகு போய் பார்க்கணுங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். சில பேருக்கு பொருளாதாரம் அது கை கொடுக்காது, வாய்ப்புகள் கிடைக்காது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காக ஒரு விஷயம் சொல்கிறேன், சூப்பராக செய்யுங்க. அதாவது நீங்கள் வந்து திருச்செந்தூர் முருகன் அப்படிங்கிறது குருவோட ஆட்சி பெற்ற ஒரு ஸ்தலம். குரு அங்கே வந்து ஆட்சியாக இருந்து நமக்கு அருள் குரு முருகனாக அருள்பாலிக்கிறார். அது போலவே அங்கே இன்னொரு விஷயம் இருக்குது. அங்கே வந்து நம்ம சஷ்டிக்கு எல்லாத்துக்குமே என்னன்னா சண்முகர் தான் அங்கே வந்து நம்ம வந்து பிரதானமாக எடுக்கிறோம். சண்முகர் அப்படின்னா வள்ளி தேவசேவனா சமேத சண்முகர். இந்த சண்முகரோட ஃபோட்டோ இருந்தால் நீங்கள் திருச்செந்தூரில் ஏற்கனவே வாங்கிட்டு வந்தது இருந்தால் வச்சுக்கோங்க, அல்லது ஒரு ஃபோட்டோ டவுன்லோட் பண்ணுங்க. அதுக்கும் வாய்ப்பு இல்லையா விட்டுருங்க, ஃபோட்டோஸ்லாம் நிறைய வைக்காதீங்க. ஆறு மண்ணகல்ல சுத்தமான நெய் போட்டு அதில் பச்சை நிற திரி, குருவோட ஸ்தலமாக திருச்செந்தூர் இருந்தால் கூட சண்முகருக்கு பச்சை நிறம் தான். பச்சை அப்படின்னாலே பசுமை, வளமை, பொருளாதாரம், பணம், குபேரனோட கலர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ பச்சை நிறத்துல திரி போட்டு ஆறு நெய் தீபங்கள் ஏற்றி ஒவ்வொரு நாளும் ஏற்றுங்க. அந்த ஹோ காலையில் ஆறு டு ஏழு அந்த டைமில் ஹொரையில் நீங்கள் ஏற்றிட்டு கந்த சஷ்டி கவசம், நம்ம எல்லாரும் சொல்கிறோம் இல்லைங்களா கந்த சஷ்டி கவசம். இந்த கந்த சஷ்டி கவசம் திருச்செந்தூர் கந்த சஷ்டி கவசம். இது ஒவ்வொரு திருத்தணிக்கும் ஒரு கந்த சஷ்டி கவசம் இருக்கு. நீங்கள் வந்து பழமுதிர் சோலைக்கு ஒரு கந்த சஷ்டி கவசம் இருக்கு. நீங்கள் யூடியூப்ல போட்டிங்கன்னா வரும். ஆனால் நம்ம எல்லாரும் சொல்லக்கூடிய இந்த கந்த சஷ்டி கவசம் திருச்செந்தூருக்கு உண்டானது. இதை வந்து நீங்கள் வந்து புக்கு வச்சு படிங்க. ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எப்போவுமே படிக்கிறது பாடுறது தான். நம்மளா அந்த ஒரு மனசு ஆர்த்த ஆர்த்தமாக இருந்து ஒரு விஷயத்தை பண்ணுறது நூறு சதவீதம் உங்களுக்கு பலன் கொடுக்கும். வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் யூடியூப்ல போட்டு கேளுங்க. அதுவும் உங்களுக்கு ஒரு ஒரு அறுபது சதவீத பயன்பாட்டை ரிசல்ட்டு நிச்சயமாக கொடுக்கும். இது போல் ஒவ்வொரு நாளும் நாற்பத்தி எட்டு நாட்கள் முடிகிற வரைக்கும் வழிபாடு பண்ணுங்க. இது கோவிலுக்கு போக முடியாதவங்களுக்கு, போக முடிந்தவர்கள் நீங்கள் வந்து திருச்செந்தூர் போறீங்க அப்படின்னா முதல் நாள் இரவே போய் தங்கிக்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். முதல் நாள் மாலை நேரத்திலேயே மூவர் சமாதின்னு இருக்குது கடற்கரையில், அங்கே போயிட்டு நல்லா அங்கே உள்ள அவர்கள் தான் வந்து இந்த திருச்செந்தூர் முருகன் ஆலயத்தை உருவாக்கினவர்கள். அவர்களோட வழிபாட்டை ஃபஸ்ட்டு பண்ணிட்டு இரவு வந்து கடலில் கடல் தண்ணியில் கொஞ்ச நேரம் கால் நின்றுட்டு அந்த கடற்கரையில் உட்காந்து அந்த பிர அந்த பிரம்மாண்டமான அந்த வானத்தை பார்த்து உங்களோட சங்கல்பத்தை உங்களோட பிரார்த்தனை வைத்துட்டு அந்த இரவு நைட்டு வந்து நீங்கள் வாய்ப்பு இருக்கிறவங்க லாட்ஜி அந்த மாதிரி தங்கிக்க, இல்லைன்னா அந்த மண்டபத்தில் கூட தாராளமாக தங்கிக்கலாம். அது இன்னும் சிறப்பு. ஒன்றுமே எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி இறைவனை சரணாகதி அடைஞ்சு அங்கே போய் மண்டபத்தில் தூங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு கொடுக்கும். ஒரு ஒரு கிளென்சிங், உங்கள் உங்கள் எனர்ஜி வந்து கிளென்சிங் ஆகும். அங்கே உங்களோட சக்கரா வந்து தூய்மைப்படுத்தப்படும். அப்போ அது போல் இருந்துட்டு அடுத்த நாள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் கடலில் குளிச்சுட்டு நீங்கள் வந்து முருகனை தரிசனம் பண்ணுறது ரொம்ப சூப்பர். முருகனை தரிசனம் பண்ணிட்டு ப்ளஸ் உள்ளே பெருமாள் இருக்கார், பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு பன்னீர் இலை விபூதி அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வாங்க. ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு ஸ்தலம் திருச்செந்தூர். திருச்செந்தூர் முருகனை வழிபடும் பொழுது நல்லா முருகனுக்கு நேருக்கு நேராக நின்று பார்த்து உங்களோட அங்கே போகும்போது கடகடன் வந்துடாதீங்க. நின்று அவர்கிட்ட எதுவுமே நீங்கள் கேட்க வேணாம், நேராக அவரை பாருங்க. அவருக்கு பின்னாடி ஒரு வந்து ஒரு சிவலிங்கம் இருக்குது, அதுதான் பிரதானம். அங்கே அந்த அந்த எனர்ஜிக்கு உண்டான விஷயம் அந்த சிவலிங்கம். அவரையும் வழிபாடு பண்ணிட்டு வெளியில் வந்து பெருமாள் தாயாரோடு இருக்காரு, மகாலட்சுமி இருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த இடம்லாம் எனர்ஜி. அதெல்லாம் பார்த்துட்டு வள்ளி குகை திறந்து இப்போ திறந்துருக்காங்களான்னு பாருங்கள். வள்ளி குகையில் போய் ஒரு பிரார்த்தனை வச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும். அதுவும் குறிப்பாக முக்கியமாக ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டு நான் பலனடைஞ்ச ஒரு விஷயம், உங்களுக்கு பெண் குழந்தை தான் இருக்குது, ஒரு ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறவங்களா இருந்தால் அந்த தம்பதியராக போயிட்டு ஆண் குழ அங்கே போய் வள்ளி குகையில் போய் பிரார்த்தனை, அங்கே வந்து இருட்டாக இருக்கும், லைட்டெல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க, தீபம் மட்டும்தான் எரியும். அங்கே போயிட்டு தம்பதியராக நீங்கள் வந்து கடலில் குளிச்சுட்டு போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதாவது எங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை கிடைச்சது அப்படின்னா இங்கே திருச்செந்தூரில் வந்து ஃபஸ்ட்டு முடி எடுக்கிறேன், முருகனோட திருச்செந்தூர் செந்திலாண்டவனோட பேரை வைக்கிறேன்னு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. ஏன்னா இது பல வருடங்களுக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்டு நான் பிரார்த்தனை பண்ணி அங்கே மாதிரி போய் பிரார்த்தனை பண்ணி எனக்கு ஒரு ஆண் குழந்தை கிடைச்சிது. என்னோட மகன் பேரும் அரவிந்த் குமரன் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து வரலாறு. அதனால வந்து இதெல்லாம் பாரம்பரியமாக நம்மளோட மக்கள் ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு இடத்துல நடந்தும் நடந்தே தீரும். அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு இது சூப்பரான இடம், பொருளாதாரத்துக்கு சூப்பரான இடம், நினைத்த காரிய வெற்றிக்கு சூப்பரான இடம். திருமணம் நடக்கணுமா, நடந்த திருமணத்துல பிரச்சனை எதுவாக இருந்தாலும் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனோட கால்களை பிடிச்சிக்கங்க, நிச்சயமா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் கிடைக்கும். இது போல் ஆறு தீபம் ஏற்றி நானும் தொடர்ந்து இப்போ வழிபாடு பண்ணிட்டு தான் இருக்கேன் நேற்றுக்குலேருந்து. ஏன்னா ஒரு என்னால் இப்போதைக்கு உடனே இப்போ தான் போயிட்டு வந்தேன் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி. அதனால் என்னால் இப்போ உடனே போக முடியாத, ஏன்னா பிஸியாக்கிட்டார் முருகன், அதனால வந்து என்னால் இப்போ போக முடியாத சூழ்நிலை. நான் ஒவ்வொரு நாளும் தீபம் ஏற்றி நான் வந்து பிரார்த்தனை அப்படின்னா, வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரா அரஹரா ரோகரா, செந்தில் நாதனுக்கு அரஹரா அரஹரா அப்படின்னு சொல்லி நான் வந்து வழிபாடு பண்ணுவேன். அந்த முருகன் வழிபாடு அப்படிங்கிறது பாரம்பரியமாக பல வீரபாண்டிய கட்டபொம்மன் எப்படி ப சொல்லியிருக்காருங்கிறத நீங்கள் எல்லாம் நினைவு கூர்ந்து பாருங்க. ரொம்ப சூப்பரான இடம். திருச்செந்தூரை பற்றி பேசினா பேசிக்கிட்டே இருப்பேன் நான். அதனால வந்து எல்லாரும் திருச்செந்தூர் முருகனை போய் நேரடியாக வழிபாடு இது போல் சிம்பிளாக பண்ணுங்க. நாளி கிணறு கடல், நான் கடல்லையும் குளிக்கணும், கடலில் குளிச்சுட்டு நாளி கிணறுல குளிக்கணும். இது ஒரு விஷயத்த மன மறந்துடாதீங்க. சூப்பராக ஒரு ரிசல்ட்டு. எதையுமே சங்கடப்படாதீங்க. கூட்டத்தில் எப்படி குளிக்கிறது, இதெல்லாம் செய்யணுமா, எல்லா விஷயத்துக்கு பின்னாடி ஒவ்வொரு சயின்ஸ் இருக்குது. எல்லாம் சயின்டிஃபிக்காக சொன்ன விஷயங்களை நம்ம ஆன்மீகமாக நம்ம பூமியில் உருவாக்கியிருக்கோம். நீங்கள் எவ்வளோ கஷ்டத்தோட எவ்வளோ பிரச்சனையோட நீங்கள் வந்து அங்கே போய் முருகன் சன்னிதானத்தில் கடற்கரையில் நீங்கள் நீ நின்னீங்கன்னா உங்களுக்கு அந்த பாதிப்பு வந்து உங்கள் ஆறாவில், உங்கள் மனசில், உங்கள் வாழ்க்கையிலேருந்து அது படிப்படியாக விலகிறதையும் நீங்கள் திருப்தியாக வழிபாடு பண்ணிட்டு அடுத்த நாள் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் திரும்பி வரும்போது மனசு லேசாக இருக்கும். இதெல்லாம் அனுபவிச்சாதான் புரியும். ஏன் கோயிலுக்கு போகிறோங்கிறதே புரியாமல் இருக்காதீங்க. கோவிலில் போய் சண்டை போட்டுக்காதீங்க. சமாதானமாக பொறுமையாக கும்பிட்டுட்டு வாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நற்பவி.
ரொம்ப அருமை மேம். மயிலிறகுல ஆரம்பிச்சு திருச்செந்தூர் முருகர் வரைக்கும் ரொம்ப ஒரு அழகான பதிவா கொடுத்தீங்க மேம். நன்றி மேம்.
மகிழ்ச்சிங்கம்மா. நற்பவி.